ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு கிரேவி பண்ண போகிறோங்க. காய் கீரை எதையுமே அறுக்க வேண்டியதில்லை. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் நீட்ட நீட்டமாக கட் பண்ணால் போதும். இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா தயிரும் கடலை மாவும் மட்டும்தான். பக்கோடா போட்டு கடி சப்ஜி, கடி பக்கோடி சப்ஜி அப்படின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியன் ஸ்டைலில் ஒரு சப்ஜி செய்வாங்க. அதை தான் வந்துட்டு ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி பக்கோடா போடாமல் ப்ளைனாக பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி சாப்பிட்ணுங்கிறத பார்த்துருவோம். பொட்டேட்டோ ஃப்ரையோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாப்பாடு கொஞ்சமாக இருக்கணும், குழம்பு அதிகமாக இருக்கணும். குழம்புல சாப்பாடு போட்டு சாப்பிடுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். குயிக்காக பண்ணிடலாம். வாங்க சட்டுன்னு எப்படி பண்ணுறதுங்கிற ரெசிபிக்கு போயிடலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஜீரகம், வெந்தயம் பொரிஞ்சதும் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம், அதனால் பச்சை மிளகா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாவும் வணங்குற கேப்பில் நம்ம வந்துட்டு ஒரு கிரேவிக்கு பேஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா அரை லிட்டர் தயிர் பாக்கெட் நான் வாங்கியிருக்கேன். அதில் பாதி அளவுக்கு தயிர், இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தயிர் சேர்க்குறேன். இந்த குவான்டிட்டி பார்த்திங்கன்னா நாலு பேர் அளவுக்கு தாராளமாக சாப்பிடக்கூடிய குவான்டிட்டி. நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எத்தனை பேர் நபர்களுக்கு ஏற்ற மாதிரி கால்குலேட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அரை லிட்டர் பாக்கெட்டில் பாதி பாக்கெட் வந்துட்டு தயிர் சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ப்ளைன் கடலை மாவு தண்ணியில் கொஞ்சமாக கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்போ வந்து கட்டி விழாமல் இருக்குங்கிறதுக்காக இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி வச்சுட்டேன். இப்போ கடலை மாவையும் தயிர் கூடயே சேர்த்துக்கலாம். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லித்தூள். மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தூள் எவ்வளோ சேர்க்குறோமோ அதில் பாதி அளவுக்கு வந்துட்டு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள் இது எல்லாமே தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கக்கூடியதை தான் நான் சேர்க்குறேன். எதையுமே வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி சேர்க்க போகிறதில்ல. எல்லாமே தனி மிளகாத்தூள், தனியாக அரைச்ச கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள் சும்மா கொஞ்சமாக ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா போதுமானதாக இருக்கும். உப்பு பாதி போட்டுக்கோங்க. அப்புறம் குழம்பு கொதிக்கும் போது மீதி பாதி உப்பு சேர்த்துக்கலாம். மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம காய் அப்புறம் இந்த பூண்டெல்லாம் உளிக்கணுன்னா ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால உங்களுக்கு கிச்சனில் வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். யாராவது கெஸ்ட்டு வரும்போது கூட இந்த மாதிரியான கிரேவியெல்லாம் பண்ணுங்கள், அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கும் வேலை சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி இருக்கும், நம்மளுக்கும் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். வந்த கெஸ்ட்டு கூடயும் நம்ம ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுறதுக்கும் நம்மளுக்கு டைம் கிடைக்கும். இல்லைன்னா நம்ம கிச்சன்லேயே ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். முந்நூறு எம்எல் கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி தாராளமாக விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட விட்டுக்கோங்க. இதில் கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால குழம்பு கொதித்து வரும்போது நம்மளுக்கு கெட்டியாயிடும்.
இப்போ கலர் பாருங்கள், உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு லைட் எல்லோ கலரில் இருக்குது பாருங்களேன். நல்லா குழம்பு கொதித்து வந்ததுக்கப்புறமேட்டு டார்க்காக மாறிடும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இஞ்சி ஒரு பெரிய துண்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி இலைகளையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. குழம்பு கொதித்த உடனே மூணு நிமிஷம் கொதிச்சாவே போதுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலைகளையும் இஞ்சையும் இது கூட சேர்க்க போகிறோம். உப்பு கம்மியாக இருந்தது, அதனால நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேங்க. நம்ம வந்து பேக்கெட் தயிர் பாதி பேக்கெட் அளவுக்கு சேர்த்தோம் இல்லைங்களா. இதே கப்பு தயிர் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக கப்பு தயிரும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுலேயும் எந்த பிரச்சனையும் வராது. இதே போல் தான் கப்பு தயிரும் சேர்த்து நீங்கள் பண்ணலாம். புளிப்பான தயிரும் சேர்த்துக்கலாம், ஃப்ரெஷ்ஷான கேர்டும் சேர்த்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட போட்டு சாப்பிடுங்க, உடம்புக்கும் நல்லது. தயிர் சேர்த்துருக்கிறதுனால மசாலாவும் நம்ம அதிகமாக சேர்க்கலை, கம்மியாக சேர்த்துருக்கோம். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என்னோடய ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. ஹாப்பியாக சமைங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, பாசிட்டிவாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நாம் அடுத்த நல்ல ரெசிப்பியில், சூப்பரான அட்டகாசமான ரெசிப்பியில் சந்திப்போம். Okay friends, bye bye, take care.